வந்து அஷ்டவர்க்க கணிதம் ஆரம்பிச்சிருக்கிறோம். முதல்ல இந்த அஷ்டவர்க்கம்னா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த முதல்ல அஷ்டவர்க்கத்தை பத்தி தெளிவா தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் அஷ்டவர்க்கத்தை பத்தி நம்ம பாடம் படிச்சோம்னா அதை நம்ம புரிந்து கொள்வதற்கு, எளிமையாக அறிந்து கொள்வதற்கு, உள்வாங்கிறதுக்கு ஒரு நம்ம ஒரு விஷயத்தை அந்த அஷ்டவர்க்கத்தை வந்து நம்ம தெளிவா பண்ணிக்கலாம். ஜோதிட சாஸ்திரத்துல வந்து பல வழிகள் இருக்கு. ஒரு ஊருக்கு போறதுக்கு வழி பல வழிகள் இருக்குது. டூ வீலர்ல போகலாம், மாருதி எயிட் ஹண்ட்ரட்ல போகலாம், டவுன் பஸ்ல போகலாம், அல்லது கவர்மெண்ட் வண்டியில போகலாம், ஸ்லீப்பர்ல போகலாம், ட்ரெயின்ல போகலாம், பிளைட்ல போகலாம், எதுல வேணா போகலாம். ஆனா போற வந்து ஏதோ ஒரு ரூட்ல போனாலும் போய் சேரக்கூடிய இடம் ஒன்னாதான் இருக்கு. இதுதான். அப்ப ஜோதிட சாஸ்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ராசி நவாம்சம், இந்த ரெண்டு நவாம்சத்தை பெரும்பாலும் யாரும் எடுக்கிறதே இல்லை. அப்ப ராசியை பார்க்கிறோம், லக்னத்தை பார்க்கிறோம், திசாபதியை பார்க்கிறோம். இப்ப சமீப ஆண்டுகளாக இப்ப நம்ம வந்ததுக்கு அப்புறம் இப்ப எல்லாரும் திதிகள் பற்றி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, நாம யோகங்களை பற்றி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. முடக்கே அது பெரிய எனக்கு பண்ணுது அப்படின்னு சொன்னாலுங்க போறாங்க, அதையே பார்க்க ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜோதிடத்துல பல கோணங்கள் இருக்குது. ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம உன்ன ஒரு குறிப்பிட்ட ரவுண்டுக்குள்ள இருக்கக்கூடாதுங்கிறது தான் நம்ம ஜோதிட சாஸ்திரத்துடைய கணக்கு. ஒருவனுக்கு காய்ச்சல் வந்துருச்சு, ரெண்டு மூணு நாளா காய்ச்சல் அடிக்குது. அவன் என்ன பண்ணுவான், தொட்டு பார்ப்பான். போய் ஆஸ்பத்திரிக்கு போனான்னா இதுக்கு டெம்பரேச்சர் பார்த்தாங்கன்னா உனக்கு நூத்தி ஒண்ணு இருக்குது, ரெண்டு நாளைக்கு மாத்திரையை சாப்பிட்டு கொடுத்துட்டு ஒரு ஊசியை போட்டாங்கன்னா அந்த ரெண்டு நாளைக்கு மாத்திரையை சாப்பிட்டு குணமாகி போறதும் உண்டு. அது ஒரு ஜோதிடத்துல ஒரு ரகம். அவன் ஊழ்வினை கர்மாவை கடுமையான கர்மா இல்லாத ஒரு புண்ணியமானா இருப்பான். அடுத்தபடியாக அதே காய்ச்சலுக்கே கடுமையா வாயாகி குளுக்கோஸ் ஏற்றி ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு குளுக்கோஸ் ஏற்றி பெட்ல படுக்க வச்சு மாத்திரை பணத்தை கொடுத்து ரெஸ்ட் எடுத்து கஞ்சியை குடிச்சு உடம்ப ரெடி பண்றதுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு ரகம். அது ஒரு ஜாதகம். அது கர்மாவுடைய கணக்கு ஒரு ஐம்பது சதவீதம். காய்ச்சலே ஊசியை போட்டு மருந்து மாத்திரையை கொடுத்து குளுக்கோஸ் சேர்த்து எல்லாம் பண்ணாலும் டெஸ்ட் எடுத்தாலும் டெஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா கிருமி நிறைய ஜாஸ்தியா இருக்குது, டெங்கு காய்ச்சல், அந்த காய்ச்சல், இந்த காய்ச்சல் ஏதோ ஒண்ணு சொல்லி அவனை இருபது நாள், பத்து நாள், பாஞ்சு நாள், இருபது நாள், முப்பது நாள் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து எடுத்து அவனை வர்றது ஒரு ரகம். அது மாதிரி ஜோதிடத்திலையும் ஒரு ரகம். சில பேருக்கு எதுவுமே இருக்காது, டெஸ்ட் எடுத்தா ஒண்ணுமே இருக்காது, டெஸ்ட் எடுத்தான், யூரின் எடுத்தான், எதுவுமே எடுத்தான், ஒண்ணுமே இருக்காது. ஆனா அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா உயிர் போற மாதிரி வலிக்கு, நெஞ்சடைக்கு எல்லாம் போய் பார்த்துட்டாங்க, பண்ண முடியாது. அப்ப ஒண்ணுமே டாக்டர் இல்ல, அப்ப டாக்டர் பொய்யா, மருத்துவம் பொய்யா, இது வரைக்கும் மருத்துவம் பயணிச்சது பொய்யா? இவன் பார்ப்போம். சில பேர் பாத்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா நோய் வந்து பாத்தீங்கன்னா நோய் வந்து முள்ள வந்துட்டு இருக்கோம். நோய் வந்து என்ன கேட்டா ஒருவருக்கு நோய் வந்து அதோடைய வீரியத்தை காட்டுறதுன்னா அது முள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமா உச்சத்துக்கு வந்து கடைசியில அது முட்ட முடியாத நேரத்துலதான் நமக்கு வெளிக்கொணரும். ஆனா நம்மளால என்ன பண்ணுவான், காலையில போனோம்னா ரெண்டு மாத்திரை சாப்பிட்டா சரியா போகும்ட்டு. வலி தாங்க முடியலன்னா ஒரு டாக்டர்கிட்ட போவேன், அவனை பார்க்க மாட்டேன். அடுத்து சாயந்தரம் இன்னொரு டாக்டர்கிட்ட போவேன், அவனை பார்க்க மாட்டேன். அடுத்து இன்னொரு டாக்டர்கிட்ட போய் பார்ப்பேன், அவனை பார்க்க மாட்டேன். அப்ப இவன் போய் என்ன கேட்டா யாரை அணுகுமுறை பண்றானோ அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறைக்கு போகும்போது அவனுக்கு இயற்கையாகவே என்ன கேட்டீங்கன்னா அவன் உடம்பு ஏத்துக்கிறார். இப்படி எல் இந்த ஜாதக ஜன ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா நோய் எதுக்கு சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா நோயினுடைய தன்மை மாதிரி கணக்கு இருக்குது. இப்ப ஒண்ணும் இல்லை, ஒரு ஒரு ஜாதகர் பார்க்க வர்றாங்க. ஜாதகம் பார்க்க வர்றவன் எதுக்கு பார்க்க வருவான்? நல்லா ஹாப்பியா சந்தோஷமா ஒரு நூறு கோடி ரூபா க வந்த கைக்கு வந்துருச்சு அப்படின்னா அவன் வந்து சந்தோஷப்பட்டு ஜோ ஜோசியத்தை வருவானா? இல்ல. வைத்தியத்தை ஜோசியத்தை வக்கீல்கிட்ட போறவன், வக்கீல்கிட்ட மூணு பேர் போற நபர்கள் எல்லாமே பிரச்சனைக்குரிய நபர்களா தான் இருப்பாங்க. முதல்ல ஒரு ஜோதிடர் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளை நாடி வருபவர்களுடைய சுகதுக்கங்களை உள்வாங்கிக் கொள்ளாமல் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டிய பக்குவத்தை கையாளக்கூடிய என்னைக்கு நமக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம ஜோதிடர்ன்றது பேரு. அதோட பிரச்சனை தான் வருமா? ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த அஷ்டவர்க்க கணிதத்துக்கு முன்னாடி ஒருவருக்கு நீங்கள் ஜாதகம் பார்த்தால் அவர்களுக்கு ஓரளவுக்காவது நன்மை நடந்தால் மட்டும்தான் உங்களை மனதளவில் ஏற்றுக்கொள்வார்கள். நடக்கலைன்னா அந்த ஆளுமை எல்லாம் பேசுறது நல்லா தாயா பேசுறா, மற்றவங்களுக்கு எல்லாம் நடக்குது ஐயா, நமக்கு ஒண்ணு ஆகல அப்படின்ட்டு தூக்கி போட்டு போய். எத்தனை பேர் எனக்கே பாத்தீங்கன்னா ரொம்ப வேண்டப்பட்டவங்க எனக்கு தெரிஞ்சே ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல. நம்ம எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருக்கிறாங்க, அவங்க தேடுறாங்க. அப்ப ஒரு மன அழுத்தங்கள், வலி. ஆனா என்னடா எல்லாத்துக்கும் எவனுக்கோ வந்தவன் போனவன், அதாவது என்ன ஒரு நடை நடைபாதையை வர ஜாதகத்தை அனுப்பாங்க, பார்ப்பாங்க, அப்படியே போற ஆளுகளுக்கெல்லாம் அவங்களுக்கு நடக்குது, பெருமாள் நடக்குதுன்னே சொல்றாங்க. ஆனா நமக்கு இவங்க ஆத்மார்த்தமா இருக்கிறவங்க நமக்காக வேண்டிய ஒரு ஆத்மார்த்தமா இருக்கு, நம்மளும் ஆத்மார்த்தமா ஒரு ஜாதகத்தை எடுத்து சொல்றோமே, ஏன் நடக்கல? அங்கே நமக்கு ஒரு கேள்விக்குறி வருது. அப்ப ஆண்டவன் என்ன பண்றான், டேய் நீ படிச்சதெல்லாம் கம்மிடா, உன்னை நீ அனுபவப்படிக்கணும். அப்ப கற்றது கைமண் அளவு கல்லாத உலக அளவுன்னு சொல்ற மாதிரி நம்ம வந்து பாத்தீங்கன்னா ராசியையே நவாம்சத்தையே இந்த வர்க்க சக்கரத்தில் இருக்கக்கூடிய திரைக்கான சப்தமாம்சம், ஹோரா, வந்து சஷ்டி அம்சம், சப்தாம்சம், தசாம்சம், இப்படி வர்க்கங்கள் பல வர்க்கங்கள் சொல்லப்பட்டாலும் கூட அந்த வர்க்க சக்கரங்கள் பூராமே என்ன கேட்டீங்கன்னா ஒவ்வொரு பாவகத்திற்கும் தனியா வர்க்க சக்கரங்களா என்ன, அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம உடம்புல இஎன்டிக்கு ஒரு டாக்டர் ஸ்பெஷலிஸ்ட், அப்ப திரை திரைக்காணம், சப்தாம்சம், தசாம்சம், சஷ்டி அம்சம், நவாம்சம், இப்படி ஒவ்வொரு உடம்புல ஒவ்வொரு பாகங்கள் இருக்க மாதிரி ஒவ்வொரு பாவகத்திற்கு உண்டான தனித்தனி பிரிவுகளை ஜோதிட சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அப்ப இதெல்லாம் தெளிவா தெரிஞ்சு அதெல்லாம் பார்த்து இவன் பார்த்து கரெக்டா ஜோசியம் பார்க்கறதுக்குள்ள இவன் மண்டை போட்டுருவான். யாரு? படிச்சது மட்டும். ஜோதிடத்தினுடைய கணக்குகளை சொல்ல முடியாதே. அப்ப இதையெல்லாம் தாண்டி இப்ப ஒரு பத்து இருபது வருஷமாக பிரசன்னம், அதுபோக ஜீவநாடி, ஜாமக்கோள், சந்திர நாடி, அதுபோக எங்களிடம் உங்களுக்கு வந்து ஆஹ் நிறைய ஜோதிட குருமார்கள் வர்றாங்க, படிச்சிருக்கிறாங்க, ரைட்டு ஓகே. ஆனா இந்த அஷ்டவர்க்க கணிதத்தை பத்தி என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த ராசியை பார்த்தாலும் சரி, இல்ல வந்து லக்கணத்தை பார்த்தாலும் சரி, தசாபுத்தியை பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு பிறப்பு முதல், அதாவது எனக்கு என்ன, இந்த பூலோகத்தில் ஒரு தாயினுடைய வயிற்றுக்குள் ஜனனமாகி கரு உருவாகி இந்த பூலோகத்தில் ஜீவனம் பண்ணக்கூடிய வரை அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அதாவது எப்படி அறுபது வருடங்களுக்கு காற்று, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம் இந்த பஞ்சபூத சக்திகள் வந்து ஒரு மாமாங்கம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டு ராசி மண்டலங்களுக்கு தன்னுடைய தலைமை பொறுப்பை இந்த பிரபஞ்சம் இது. அப்ப போன சிம்மராசி மண்டலத்திலிருந்து குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசி மண்டலத்துக்கு எப்போ உதயமானாரோ அதுல இருந்து மீண்டும் அந்த சிம்மராசி மண்டலத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்துல ஒரு மாமாங்கம் எப்போ உதயமாகிறதுன்னு கேட்டீங்கன்னா மாசி மகம், மாசி மாசத்துல சூரிய பகவான் கும்பராசி மண்டலத்துல சூரிய பகவான் சதய நட்சத்திரத்துல பயணிச்சு கொண்டிருக்கும் பொழுது, சந்திர பகவான் வந்து பாத்தீங்கன்னா சிம்மராசி மண்டலம் என்று சொல்லக்கூடிய மக நட்சத்திரத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டத்துலதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாமாங்கம் உதயம். அந்த ஒரு மாமாங்கம்னா கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா கோயில ஒரு கட்டுவாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. கட்டணும்னா ஒரு பன்னெண்டு வருஷம் சென்று திருப்பி ஒரு வருஷம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஒரு பன்னிரெண்டு வருஷ காலகட்டங்களுக்கு தெய்வங்க, பன்னிரெண்டு வருஷங்களுக்கு தெய்வங்களுக்கு பலம் இருக்கும். அந்த தெய்வங்களுக்கு பலமே பன்னெண்டு வருஷம் தான் இருக்கும். அப்படி கிடையாது. இந்த அறுபது வருட காலகட்டங்கள்ல, அதாவது என்ன கேட்டீங்கன்னா தமிழ் வருட அறுபது வருட காலகட்டம் முதல் பன்னிரெண்டு வருடங்கள், அடுத்து பன்னிரெண்டு வருடங்கள், அடுத்து பன்னிரெண்டு வருடங்கள், அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு அறுபது பல வருடங்கள்ல முதல்ல முதல் முதல்ல அந்த நம்முடைய கணக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு வருஷங்கள் வரும்பொழுது ஆகாய தத்துவத்திற்கும் அதுக்கப்புறம் நில தத்துவத்திற்கும் இதை நான் இதான் சொல்றேன். நம்ம ஏற்கனவே நம்ம பஞ்சாங்க கிளாஸ்ல நம்ம பார்த்துருக்கிறோம். அது வந்து உங்களுக்கு அதுக்கு பின்னாடி உபகரகாதிபதி அந்த மாதிரி எல்லாம் போகும்போது அப்படி ஒரு வாய்ப்பு முதல்ல இதை பயன் படிச்சு நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம். இப்ப போன சிம்மராசி மண்டலத்துல இருந்து இப்ப பழையபடி திருப்பி மேசராசி மண்டலத்துல ரிஷபராசி மண்டலத்துக்கு குரு பகவான் வர்றாரு. அப்ப இப்ப சரி சிம்மராசி மண்டலம் வர்ற வரைக்கும் இந்த பஞ்சபூத சக்தியில வந்து பாத்தீங்கன்னா காற்று சம்பந்தப்பட்ட காற்றுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான், அவனுடைய மகன் என்று சொல்லக்கூடிய அடுத்த பிரகடனம் தான் இந்த, அதாவது பனிரெண்டு வருஷ காலகட்டத்துக்கு ஒரு மாமாங்கத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கிறாங்க. இதற்கடுத்து நீருக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய நீர் தத்துவத்துக்கு பன்னெண்டு வருஷமோ, அதுக்கப்புறம் நெருப்பு தத்துவத்துக்கோ, அதுக்கப்புறம் நில தத்துவத்துக்கோ, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆகாய தத்துவத்துக்கோ, இப்படி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை வரும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஏழு எட்டு வருஷ காலகட்டங்கள், எட்டு பத்து வருஷ காலகட்டங்கள் கணக்கு பாத்தீங்கன்னா காற்றின் மூலியமாக பரவக்கூடிய கிருமிகள். இப்ப கொரோனா இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்றது என்னன்னே தெரியாது எனக்கெல்லாம், ஒண்ணுமே தெரியாது. இது ஜீரோ. செல்போனே எனக்கு யூஸ் பண்ண தெரியாது. ஃபேஸ்புக் ஏதாவது தட்டு தடுமாறி இந்த பண்டிகாட்டா முட்டை இதுக்கு முட்டையை பார்த்த மாதிரி தட்டு தடுமாறி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கொரோனா வந்ததுக்கு அப்புறம் இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த காற்றினுடைய தத்துவத்தில் இருக்கக்கூடிய அலைவரிசை ஃப்ரீக்வன்சி ஃப்ரீக்வன்சி இதுல நம்ம வந்து படிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. அப்ப காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த பனிரெண்டு வருஷ காலகட்டங்கள் காட்டு தத்துவத்திற்கு தலைமையாகத்தான் இந்த பன்னிரெண்டு வருஷம் இயங்கும். எதுக்கு இது சொல்றேன், இதுக்கு அஷ்டவர்க்கத்துக்கு என்னையா கணக்கு அப்படின்னு கேட்டா இருக்கே, இதுக்கு வச்சுக்கிறீங்க, கணக்கு வச்சுக்கிறீங்க. என்னோட ஏதோ அதுக்கு எதுக்கு அஷ்டவர்க்க கணிதத்துக்கு எதுக்கு கணக்கு வச்சுக்கிறீங்க. அப்ப இந்த அஷ்டவர்க்க கணிதம் என்பது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம திதியை பாக்குறோம், முடக்க பாக்குறோம், அவயோகியம் பாக்குறோம், அவயோகியம் பாக்குறோம், வைநாசிகத்தை பாக்குறோம். அது பூரா அவனுடைய ஊழ்வினையில் முன்னோர்கள் பண்ணியிருக்கக்கூடிய பாவ புண்ணியங்களுடைய வெளிப்பாடு. ஒருத்தருக்கு yoga நடந்தாலும் கல்யாணம் நடக்கணும். அவன் யோகமான கோடீஸ்வரனா இருந்தாலும் அவனுக்கு கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், படிக்கணும், சம்பாதிக்கணும், வாழ்க்கையில நோய் நொடி இல்லாமல் வாழணும், சந்ததியை பெருக்கணும். அதாவது என்ன கேட்டீங்கன்னா, ஏ கிரேடு ஜாதகமா இருந்தாலும், மத்தியம ஜாதகமா இருந்தாலும் சரி, உத்தம ஜாதகமா இருந்தாலும் சரி, இல்ல கடைநிலை ஜாதகமா இருந்தாலும் சரி, ஒரு மனிதனுக்கு இறைவனுக்கு உண்டான கணக்கு, அவன் படிச்சிருக்கான், படிக்கல, அவன் சோறு திங்கிற திங்கல, இப்படி கணக்குல பார்த்தாலும் அவனுக்கு பிறப்பு முதல் பிறந்தவுடன் ஒரு தாய் அந்த குழந்தைக்கு பால் ஊட்டணும், அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த குழந்தைக்கு வந்து செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். அரசனாக இருந்தாலும் ஆண்டியா இருந்தாலும் ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு காது குத்தணும், மொட்டை அடிக்கணும், நோய் நொடிகளுக்கு பார்க்கணும், அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதாரம், ஆடு, கருப்பு, சிவப்பு, இல்ல வெள்ளச்சாமி, கருப்புசாமி, இவன் வந்து பெரிய ஊர் தலைவர், இவர் பெரிய பெரிய வக்கீல், இவர் ஜட்ஜு, இவர் நீதிபதி, எல்லாம் இருந்தாலும் மனிதனாக பிறக்கிறவனுக்கு பிறந்ததிலிருந்து இறக்கிற வரை பலவிதமான நிகழ்வுகள் அவன் கண்ட்ரோல் பண்ணாமல் இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயங்கள். நீங்க ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்பது வேறு, கண்ட்ரோல் இல்லாமலே ஆறு வயசுக்கு ஸ்கூலுக்கு போறோம், அவன் படிக்கிறான்னா படிக்கக்கூடியதுன்னு கேட்டா அது அவனுடைய முன்னோர்கள் வச்சிருக்கக்கூடிய கணக்கு. அதுக்கப்புறம் என்ன, படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இங்க வேலைக்கு போறான். கல்வியில வந்து பாத்தீங்கன்னா சாதா கல்வி, நடுத்தர கல்வி, உயர்நிலை கல்வி எல்லாம் கத்துக்கிறான். சில பேர் பாத்தீங்கன்னா பட்டய படிப்பு படிக்கிறான், சில பேர் படிப்புக்கு தகுந்த மாதிரி போயிடுறான். அப்ப மனிதனுடைய வாழ்க்கையில் எந்த ஜீவராசிகள் யார் பிறந்தாலும், ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி, அவர்களுக்கு இயற்கையிலிருந்து தன்னுடைய எக்ஸ்பைரி டேட்டு, ஆடவ கணக்கு மேனுஃபேக்சரிங் வச்சுக்கும் போது எக்ஸ்பைரி வச்சிருப்பான்ல, எக்ஸ்பைரி டேட் வரைக்கும் ஒரு நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகளை துல்லியமாக கிரகநாதன் எழுதி வைக்கும் போதே எல்லாம் கம்ப்ளீட்டா டோட்டலா எழுதி வச்சு மேனுஃபேக்சரிங்ல இருந்து எக்ஸ்பைரி வரைக்கும் எழுதி லாக் பண்ணி வச்சு, அப்ப இவனுக்கு இந்த படிப்பு தான் படிப்பான், இவன் இன்ன தொழில் தான் செய்வான். எல்லாருமே எல்லா வேலையும் செய்ய முடியாது. இப்ப நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்னா சொல்லிக் கொடுக்கறதுக்கு நமக்கு சாப்பாடு வேணும், அதுக்கு சமையல் பண்றதுக்கு வீட்டுல தாயார் இருக்கிறாங்க, சகோதரி இருக்கிறாங்க, நம்முடைய பாத்தீங்கன்னா வந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் இருக்கிறாங்க, இல்ல பெண் பிள்ளைகள் இருக்கலாம், அவங்க உணவு படைச்சு கொடுப்பாங்க. அவங்க உணவு படைக்காத காலகட்டத்துல ஒரு சமையல் கலைஞர் ஒருத்தர், நம்முடைய துணியை வெளுக்கிறதுக்கு ஒருத்தர், இந்த நம்ம உணவை தயார் பண்றதுக்கு ஒரு விவசாயி வேணும். அப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜீவனம் பண்ணுவதற்கு இறைவன் நமக்கு ஒரு நம்மளை நம்மள்ட்ட உள்ள விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு தெரி தெரியாதவனை ஆண்டவன் கமிட்மெண்ட் பண்றான். அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையினுடைய கணக்கு. பலாயிரக்கணக்கான கோடி மக்கள் இருந்தாலும் உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறு கோடினாங்க, இன்னைக்கு அறுநூறு எழுநூறு கோடியா மக்கள் தொகை வந்துருச்சாமா. இந்த மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரி இந்த பூமியும் தாங்குது, அவங்களுக்கு ஜீவனத்துக்கு உண்டான வாழ்வாதாரம் இருக்கு, தண்ணி இருக்கு, காற்று இருக்குது, வாழ்வதற்கு உண்டான வழிமுறைகளையே ஆண்டவன் கொடுத்தானே வச்சிருக்கிறான்.